Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பசி என்கிற தமிழ் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஹங்கமா ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் கொரோனா லாக்டவுன் டைமில் நடந்த ஒரு சில சம்பவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது படத்தில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ஒருத்தர் ரிப்போர்ட்டராக இருக்காரு. அவர் லாக்டவுன் டைமில் மக்கள் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வீடியோவாகவும் எடுக்கிறாரு. மக்கள் சொன்ன கருத்துக்களை வச்சு இவரும் இவரோட ஃப்ரெண்டும் டிஸ்கஸ் பண்றாங்க. கொரோனா லாக்டவுன் டைம்ல மக்கள் பட்ட கஷ்டம் என்ன, அதை இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்ன முடிவு எடுத்தாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சக்திவேல் தங்கமணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கணேஷ் கலியமூர்த்தி, கருப்பு ஜெகன், சக்திவேல் தங்கமணி, ஸ்ரீனிவாசன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல கொரோனா லாக்டவுன் டைம்ல மக்கள் எப்படிலாம் பசி பட்டினியால கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப சூப்பரா காட்டியிருக்காங்க. படத்துல மக்கள் சொன்ன கருத்தை வச்சு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பண்ற கான்வர்சேஷன்லாம் உண்மைக்கு நெருக்கமா இருக்கு. கொரோனா காலத்துல மக்கள் கஷ்டப்படும் போது கூட சில அரசியல்வாதிகள் பண்ண அரசியலை பத்தி இந்த படத்துல நல்லா சொல்லியிருக்காங்க. படத்துல நடிச்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. இந்த படம் 1.5 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் லேகிங்கா இருக்கு. படத்துல ஒரு சிலரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல லாக்டவுன் டைம்ல நடந்த எல்லா பிரச்சனைகளையும் பத்தி சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க. பட் அதுல ஒரு சில விஷயத்த ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணல. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா, கொரோனா லாக்டவுன் டைம்ல மக்கள் பட்ட கஷ்டத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு ஆவரேஜான டாக்குமெண்ட்ரி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் ஹங்கமா ஓடிடில தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.